யுத்தம் கௌரவருக்கும் பாண்டவருக்கும் யுத்தம் நிச்சயம் வரதா போகுது.
ஆம், அப்படியா?
அது எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன கேட்கலனாலும் அதுக்கு தான் நீங்க வந்திருக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓ,
அதனால எங்களை நீங்க சத்தியம் ஒண்ணு பண்ணணும்.
உனக்கு ஒரு சத்தியம்.
பண்ணா கட்ட விட்டுறேன்.
அது என்ன சொல்லுமா?
அது என்ன? இந்த பாராகைய பூமியில் பஞ்ச போன்ற ஐவர் எங்கள் தலை தரையில் விழாமல் காத்தால் உங்களை விட்டுறேன்.
ம், நடக்கும். நீ பாப்பா ரெண்டு பேரும் தனியா பேசுறது இது உனக்கு தெரிஞ்ச நீ நாலு பேரானு சொல்லி கொடுக்கணும். எட்டு போ. ரகசியம் தான் நடக்குது இங்க. நடக்கக்கூடிய மகாபாரதத்திலே
மகாபாரத யுத்தத்தில் எங்கள் ஐவர் தலை தரையில் விழாமல் காத்தால்
யாரு மாண்டாலும் உங்களை காத்தால் மாஞ்சி பாரியம்
கட்ட விட்டுறாங்க. எங்க அஞ்சு பேர் தவிர யார் யாரும் தேவையில்லை.
காப்பாத்தணும்.
எங்க அஞ்சு பேரை காப்பாத்தினா போதும்.
பாருங்க, எல்லாம் அவரவர் பலத்தை பேசினார்கள். சகாதேவன் மட்டும் பொது நலத்தை பேசுகிறார். சகாதேவா, மகாபாரத யுத்தம் நடந்தால் உங்கள் ஐவரை காப்பாற்றுவேன், இது சத்தியம்.
மாமா ம் சத்தியமாவா? அப்ப நடுவுல கிள்ளுங்க, நடுவுல கிள்ளுங்க.
என்னதா நடுப்புற கிள்னா தானா இல்லைன்னா கிடையாதா?
ஆமாங்க,
சரி, என்ன கிள்றமா?
சரி ஆகட்டும் மாமா. மாமா
இந்த சத்தியம் சகாதேவர் கேட்க வேண்டும் என்பதற்காக தான் அவனை அழைத்தேன். அவன் கட்டுக்குள் அகப்பட்டேன். என் எண்ணமும் முடிந்தன. இல்லைன்னா இவன் காட்டில் நான் மாற்றாளா? நான் என் வேலை நடக்கணும், அவ்வளவுதான். சபாஷ். ஆனால் ஒன்று சகாதேவா, பாப்பா என்னப்பா டைரக்டர் இருக்கிறாங்களாப்பா?
சரி மாமா, நான் சென்று வருகிறேன்.
பலி அந்த அளவுக்கு ஊறி போகுது கர்நாடக கூத்து பாவம். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும்.
நானா?
ஆமா, மாட்சிமை பட்ச வேண்டிய மனமதை மகிழ்ச்சி கொண்டு ஆட்சியை அடைபிடித்து ஐம்புலன்களை அடக்கி ஆட்சியை அடைபிடித்து கட்டிட ரகசிய மார்க்க.
அது என்ன மாமா?